السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அவனை யாரெல்லாம் பிரியப்பட்டு வாழ்ந்தார்களோ அந்த இறைநேசர்களையும் பிரியப்பட்டு வாழ்ந்து அதன் காரணத்தினால் ஈருலகத்தின் நற்பாக்கியங்களையும் நிறைவாக பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. கண்ணியமிக்கவர்களே, ஜமாதுல் அவ்வலினுடைய இந்த மாதம் என்பது ஹதரத் சுல்தானுல் ஆரிஃபீன் சையது அகமதுல் கபீர் ரிஃபாயி ரலியல்லாஹுடைய நினைவு மாதமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். உலகத்திலே எவ்வளவோ இறைநேசர்கள் உலகத்திலே வந்திருக்கின்றார்கள். வந்த நோக்கம் என்பது அல்லாஹ்வுடைய செய்திகளை மக்களுக்கு பரப்புவது, மக்களுக்கு மத்தியிலே நற்குணங்களை போதிப்பது, தீமையான விஷயங்களை விட்டும் தீமையான குணங்களை விட்டும் மக்களை தடுப்பது என்பதுதான் இறைநேசர்கள் தம்முடைய வாழ்வின் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்த ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபை சஹாபா பெருமக்கள் எல்லாம் கூடியிருக்கின்றார்கள். அந்த சபையிலே திடீரென்று ஒருவர் வருகின்றார். அவர் வரும் நேரத்திலே ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இவருடைய கண்ணிலே, இவருடைய கண் பார்வையிலே ஜினாவினுடைய தோற்றம் தென்படுகின்றது, விபச்சாரத்தினுடைய அந்த பார்வை இவருடைய கண்களிலே தெரிகின்றது என்பதாக ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த வந்த மனிதரை பார்த்து சொல்கின்றார்கள். வந்தவர் கொஞ்சமும் தாமதிக்காமல் ஓடோடி வருகின்றார். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, நிச்சயமாக நான் வருவதற்கு முன்பாக வெளிப்படையான பார்வையிலே இரண்டு அருவருப்பான பார்வைகளை நான் பார்த்தேன். பார்த்தது உண்மைதான், பார்த்த கண்ணோடு தான் இந்த சபைக்கு வந்திருக்கின்றேன். ஆனால் இனிமேல் என்னை மாற்றிக் கொள்கின்றேன். அந்த பார்த்த பார்வைக்காக அல்லாஹ்விடத்திலே நான் தௌபாவை செய்து கொண்டிருக்கின்றேன்.
என்பதாக அந்த மனிதர் வந்த மனிதர் சொல்லிவிட்டு தௌபாவை செய்தார் அல்லாஹ்விடத்திலே. அதற்கு பின்பு தீமையான பார்வை விட்டும் தன்னை தற்காத்துக் கொண்டார் என்ற வரலாறை பார்க்கின்றோம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சபையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். வந்தவர் என்ன செய்தார் என்பதை அவர்கள் நோட்டம் பார்க்கவில்லை, அதை வேடிக்கை பார்க்கவில்லை. ஆனால் சபையிலே அமர்ந்திருந்தவர்கள் வந்தவருடைய பார்வையை வைத்தே அவர் தீமையான பார்வையை பார்த்திருக்கின்றார் என்பதாக அகப்பார்வையின் காரணத்தினால், அல்லாஹ் கொடுத்த அந்த ஞான பார்வையின் காரணத்தினால் அவரை கண்காணித்து சொன்னார்கள், தவறை திருத்தினார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். ஹஜ்ரத் ரிஃபாயி நாயகமுடைய சபையிலே அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சபை, அந்த சபையிலே ரிஃபாய் நாயகத்தினுடைய மஜ்லிஸ் நடைபெறக்கூடிய அந்த மஜ்லிஸிலே ஸிக்ர் பைத்துகள் எல்லாம் பாடக்கூடிய அந்த சபையிலே தாயிரா அடிக்கப்படக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கின்றது. அந்த தாயிராவை ஹஜ்ரத் ரிஃபாய் நாயகம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபை, இவர்கள் சிறுவர், இவர்களை இவருடைய உஸ்தாது அலியுல் காரியுல் வாசித்தி என்று சொல்லக்கூடிய அந்த பெருந்தகை, இவருடைய உஸ்தாது பெருந்தகை தன்னுடைய மாணவர்களே சிறந்த மாணவராகிய ரிஃபாய் நாயகத்தை தன்னோடு அழைத்து செல்கின்றார்கள். அழைத்து சென்ற இந்த மாணவர் அந்த சபையிலே தப்பு அடிக்கப்படுகின்றது, தாயிரா அடிக்கப்படுகின்றது. திடீரென்று சிறுவர் எழுந்திருக்கின்றார்கள். அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தாயிராவை பிடித்து கிழித்து கீழே இறந்து விடுகின்றார்கள். சபையிலே அமர்ந்திருந்த அனைத்து பெருமக்களுக்கும் சற்று கோபம் ஏற்படுகின்றது. ஒரு மிகப்பெரிய ஒரு சபை, இந்த சபையிலே ஒரு சிறியவர் அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளாரே என்பதாக வருத்தப்படுகின்றார்கள். இருந்த போதிலும் இவரை அழைத்து வந்த உஸ்தாது அலியுல் காரி என்று சொல்லக்கூடிய அவரிடத்திலே கேட்கலாம் என்பதாக கேட்கின்றார்கள். உங்களுடைய மாணவர் சபை நாகரிகம் தெரியாமல் நடந்து கொண்டாரே, அநாகரிகமாக இப்படி நடக்கலாமா, சபையை அசிங்கப்படுத்தலாமா என்பதாக அவர்களை பார்த்து கேள்வியை கேட்கின்றார்கள். அப்போது அலியுல் காரியுல் வாசித்தி அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த கேள்வியை என்னுடைய மாணவராகிய அவரிடத்திலேயே கேட்டு விடுங்கள், நான் சொல்வதற்கான சந்தர்ப்பம் எனக்கு ஏற்படவில்லை. அந்த மாணவர் எதன் காரணத்தினால் டப்பை கிழித்தார் என்பதை கேளுங்கள் என்பதாக உஸ்தாத் அவர்கள் சொல்லிவிட மாணவரை பார்த்து, ரிஃபாய் நாயகத்தை பார்த்து அந்த மக்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், சிறுவரே, ஒரு சபையினுடைய நாகரிகம் தெரியாமல் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாயிராவை கிழித்து உடைத்து தூரே எறிந்தீர்களே, அதற்கான காரணம் என்ன என்பதாக கேட்கும் நேரத்திலே ரிஃபாய் நாயகம் அவர்கள் பொறுமையோடு பதில் சொல்கின்றார்கள். தோழர்களே, தப்படித்த அந்த மனிதர் நேற்றைய தினத்திலே ஏதோ சபையிலே கேளிக்கை விளையாட்டிலே தப்பை அடித்துக் கொண்டிருந்தார். அதே மனிதர் இன்றைய தினத்திலே நன்மையான காரியத்திலே இறைவனுடைய புகழை பாடக்கூடிய இந்த மஜ்லிஸிலே அவருடைய கவனம் எல்லாம் நேற்று அடித்துக் கொண்டிருந்த அந்த கேளிக்கையுடைய சிந்தனையிலே சென்று கொண்டிருந்தது. அவருடைய சிந்தனை என்ன ஏற்பட்டது என்பதாக கேளுங்கள் என்பதாக ரிஃபாஈ நாயகம் அவர்கள் சொல்ல அந்த மக்கள் எல்லாம் விசாரிக்கின்றார்கள். தப்பை அடித்த மனிதர் சொல்கின்றார், ஆம், உண்மையிலேயே நேற்று நடந்த அந்த கேளிக்கை நிகழ்வுடைய கெட்ட சிந்தனைகள் என்னுடைய மனதிலே ஓடிக்கொண்டிருந்தது என்பதை அவர்கள் சொன்ன அந்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஆன்மீக பார்வையை கொண்ட இறைநேசர்கள் தூர நோக்கோடு பார்க்கக்கூடிய பார்வையை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். பிறருடைய தவறை சில நேரங்களிலே வெளிப்படையாக சுட்டி காண்பித்து அதன் காரணத்தினால் இந்த சிந்தனை யாருக்கும் வரக்கூடாது என்பதாக சபையை சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் உணர்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை இறைநேசருடைய வாழ்க்கையிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. ரிஃபாஈ நாயகத்துடைய சபையிலே ஒரு யூதர் ஒரு தபாலை கொடுத்து விடுகின்றார். அந்த தபாலை பார்த்த அந்த மாணவர் தன்னுடைய ஆசிரியர் பெருந்தகையிடத்திலே வந்து அந்த தபாலை கண்ணியத்தோடும் மரியாதையோடும் கொடுக்கின்றார். ரிஃபாஈ நாயகம் அந்த தபாலை வாங்கி படிக்கின்றார்கள். அதிலே மிக கொடூரமான வாசகத்தை, திட்டக்கூடிய வாசகத்தை அந்த யூதர் எழுதி வைத்திருக்கின்றார். ரிஃபாஈ நாயகம் அவர்கள் அந்த தபாலை வாங்கி படிக்கின்றார்கள். படித்துவிட்டு கேட்கின்றார்கள், மாணவரே, இந்த தபாலை உனக்கு யார் தந்தது, எங்கிருந்து கொடுத்து விட்டார்கள், அவருடைய பெயர் என்ன என்பதாக கேட்க மாணவர் பயந்து விடுகின்றார். பயந்து விட்டு கேட்கின்றார், உஸ்தாத் அவர்களே, அந்த தபாலில் என்ன எழுதப்பட்டிருக்கின்றது என்பதை தாங்கள் சொல்லலாமா என்பதாக கேட்க, இல்லை இல்லை, என்னை புகழ்ந்து அவர் சில வாசகங்களை எழுதியிருக்கின்றார். அடே மிருகமே, அடே ஹயவானே என்பதாக என்னை திட்டி எழுதியிருக்கின்றார். அவர் எழுதக்கூடிய அந்த வாசகத்தை நான் படித்து பார்த்தேன். படித்து பார்த்த எனக்கு எழுதிய தபால் யார் எழுதிய என்பதை நான் தெரிய வேண்டும் என்பதாக ஆசைப்படுகின்றேன். அந்த மனிதர் யார் என்பதை எனக்கு சொல்லி காண்பீங்கள் என்பதாக மாணவரிடத்திலே கேட்கின்றார்கள். மாணவர் பயந்த வண்ணமாக, உஸ்தாத் அவர்களே, அவர் கொடுத்த தபாலை என்ன என்பதை படிக்காமலேயே உங்களுடைய கரத்திலே நான் கொடுத்து விட்டேன். நான் நிச்சயமாக இந்த தவறை செய்துவிட்டேன் என்பதாக மன்னிப்பை கேட்க உஸ்தாத் சொல்கின்றார்கள், நீ தவறை செய்யவில்லை, அவர் கொடுத்த தபாலை நீ என்னிடத்திலே வழங்கியிருக்கின்றாய், உன்மீது தவறு கிடையாது. அந்த மனிதர் யார், எங்கே குடியிருக்கின்றார், அவருடைய வீட்டிலே எத்தனை நபர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாளைய தினத்திலே இன்ஷா அல்லாஹ்.
விசாரித்து சொல் என்பதாக மாணவரை ஏவுகின்றார்கள். மாணவர் பயந்து கொண்டே அந்த தபாலை கொடுத்த மனிதனுடைய வீட்டை தேடி கண்டுபிடிக்கின்றார். அந்த வீட்டிலே 5 நபர்கள் இருப்பதாக கணக்கெடுப்பை எடுத்து வந்து அவர் சொல்லுகின்றார். உஸ்தாத் அவர்கள் மறுநாள் தினத்திலே அந்த யார் திட்டி தபாலை எழுதினாரோ அவருக்காக உணவுக்கு தேவையான ஒரு மாசத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை அவருடைய வீட்டிலே கொடுத்து அனுப்புகின்றார்கள். அப்படி அனுப்பும் நேரத்திலே அந்த மாணவர் கேட்கின்றார், ரிஃபாஈ நாயகம் அவர்களே, தாங்கள் ஏன் உங்களை திட்டிய அந்த மனிதருக்கு பொருளாதாரத்தை கொடுத்து அனுப்புகின்றீர்கள் என்பதாக கேட்க உஸ்தாத் சொல்கின்றார்கள், அவர் என்னை திட்டும் நேரத்திலே என்னுடைய பாவம் எல்லாம் கழிந்து விட்டது. அந்த பாவம் கழிந்ததன் காரணத்தினால் பாவத்தை நீக்குவதற்காக பாடுபட்ட அந்த மனிதருக்கு நன்றி கடனாக அன்பளிப்பாக நான் வழங்குகின்றேன். இனிமேல் அவர் யாரையும் இவ்வாறு திட்டக்கூடாது என்பதாக உஸ்தாது சொல்லி அந்த பொருளாதாரத்தை கொடுத்து அனுப்பினார்கள். ஆனால் அந்த பொருளாதாரத்தை பெற்றுக்கொண்ட அந்த யூதர் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றார். இவ்வளவு பெரிய மனிதரை நாம் அநியாயமாக கடுமையான வார்த்தைகளால் திட்டிவிட்டோமே என்பதாக வருத்தப்படுகின்றார். வருத்தப்பட்ட அவர் இவரிடத்திலே வந்து ரிஃபாஈ நாயகத்திலே வந்து மன்னிப்பை கேட்கின்றார். நான் மிகப்பெரிய பாவத்தை செய்துவிட்டேன், உங்களுக்கு விரோதமான வார்த்தைகளை நான் எழுதிவிட்டேன், அல்லாஹ்விற்காக மன்னித்து விடுங்கள் என்பதாக சொன்ன அவர் கலிமாவை சொன்னார், இஸ்லாத்தை ஏற்றார் என்ற வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, இறை நேசர்கள் பிறரை திருத்தும் விதம் என்பது வித்தியாசமான ஒன்றாக அமைந்திருக்கும். பிறருடைய குறைகளை சில நேரங்களிலே ரகசியமாக சொல்வார்கள், சில நேரங்களிலே இந்த தவறை விட்டும் எல்லோரும் தற்காக்க பெற வேண்டும் என்பதற்காக பொதுப்படையாக சொல்வார்கள். சில நேரங்களிலே அவருக்கு அன்பளிப்புகளை வழங்கி அதன் மூலமாக திருத்துவார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். ரிஃபாஈ நாயகத்துடைய மதரசாவிலே 2 மாணவர்கள் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை ஏற்படுகின்றது. ஒரு மாணவர் இன்னொரு மாணவரை கடுமையான முறையிலே சாடுகின்றார், திட்டுகின்றார். அப்படி திட்டும் நேரத்திலே அந்த மாணவர்களை அழைத்து உஸ்தாத் அவர்கள், ரிஃபாஈ நாயகம் அவர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தி, யாரும் யாரையும் திட்டக்கூடாது, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் கிடையாது, அல்லாஹ் வழங்கிய அந்த கல்வி ஞானத்தை கற்பதற்காக மதரசாவிற்கு வந்திருக்கின்றீர்கள், பொறுமை தேவை என்பதாக சமாதானப்படுத்தி மாணவர்களை அனுப்பி வைக்கின்றார்கள். மாணவர்கள் சென்றதற்கு பின்பாக யார் மிகப்பெரிய கோபத்திலே இருந்தாரோ அந்த மாணவர் கோபம் குறையாத வண்ணமாக தன்னுடைய உள்ளத்திலே வஞ்சகத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார். இரவு நேரத்திலே தன்னுடைய சுய தேவைக்காக அந்த மாணவர் வருவார். அப்படி வரும் நேரத்திலே அவரை தாக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு அடிகொடுத்த மாணவர் வஞ்சகத்தோடு அமர்ந்திருக்கின்றார். ஆனால் இரவு நேரத்திலே அந்த மாணவர் யார் அடி வாங்கினாரோ அவர் நன்றான முறையிலே தூங்கிக் கொண்டிருக்கின்றார். உஸ்தாது பெருந்தகை ரிஃபாஈ நாயகம் அவர்கள் இரவு நேரத்திலே தன்னுடைய சுய தேவைக்காக வெளியே வருகின்றார்கள். இவர் யார் என்பதை பார்க்காத வண்ணமாக தன்னுடைய ஆசிரியரை ஓங்கி அடித்து வருகின்றார். ரிஃபாஈ நாயகம் அவர்கள் அவரை ஒன்றுமே சொல்லவில்லை, அமைதியாக பொறுமையோடு சென்று விடுகின்றார்கள். அதிகாலை நேரத்திலே அடிகொடுத்த மாணவரை அழைக்கின்றார்கள். அழைத்து கேட்கின்றார்கள், நேற்றைய தினத்திலே கடுமையான கோபத்தோடு அமர்ந்திருந்தீரே, அந்த கோபத்திற்கான காரணம் என்ன என்பதாக கேட்க அந்த மாணவர் சொல்கின்றார், நான் கோபப்படவில்லையே என்பதாக சொல்ல, இல்லை இல்லை, நேற்றைய தினத்திலே கடுமையான கோபத்தோடு இருந்தீர்கள் என்பதாக கேட்க அந்த மாணவர் கடைசியிலே இரவு நேரத்திலே உஸ்தாதை தான் அடித்திருக்கின்றோம் என்பதை கன்னம் வீங்கியிருப்பதை பார்த்து அவர் புரிந்து கொண்டு மன்னிப்பை கேட்கின்றார். ஆனால் சில காலங்கள் அந்த மாணவர் உலகத்திலே வாழ்ந்தார். வாழும் காலம் முழுக்க நோய்வாய்ப்பட்டிருந்தார். இவர்கள் மன்னித்து விட்டாலும் கூட இறைநேசரை துன்புறுத்தியதன் காரணத்தினால் சில கடுமையான நோய்வாய்ப்பட்டதற்கு பின்பாக அதே நிலையிலே அவர் இறந்தார் என்ற வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, மாணவர் அடித்து விட்டார் என்றாலும் கூட உஸ்தாத் அவர்களை பொறுத்தார்கள், மன்னித்தார்கள். அந்த தவறை ஒன்றுமே இல்லாத வண்ணமாக மாற்றினார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். இறைநேசர்கள் இப்படித்தான் உலகத்திலே வாழும் நேரங்களிலே மன்னித்து வாழக்கூடிய சீரிய பண்பை பெற்றிருக்கின்றார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, வரலாற்றிலே இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய இறைநேசர். அவர்கள் ஒரு தடவை கடற்கரை ஓரத்திலே அமர்ந்து தாங்கள் கிழிந்த துணிகளை தைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போது கடலிலே இருந்து இறங்கிய சில வியாபார கூட்டம் அந்த இடத்திலே இறங்குகின்றார்கள். இவர்கள் செய்யக்கூடிய செயலை சுற்றி நின்று வேடிக்கை பார்க்கின்றார்கள். அந்த ஊரை சார்ந்தவர்களுக்கு யதார்த்தமான பொழுதுபோக்கு என்னவென்றால் கூட்டமாக அமர்ந்திருப்பார்கள். மத்தியிலே ஒருவரை அமர வைப்பார்கள். அந்த மனிதரை தலையிலே கொட்டி கொட்டி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள். எல்லோரும் கொட்டுவார்கள். இது அவருடைய பொழுதுபோக்காக இருந்த ஒரு நேரம். அந்த நேரத்திலே அந்த வியாபார கூட்டம் பார்க்கின்றது, நமக்கு சரியான முறையிலே விளையாட்டு செய்வதற்காக ஒரு மனிதர் கிடைத்திருக்கின்றார் என்பதாக நினைத்து இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பரதேசியை போன்று அமர்ந்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஏழையை போன்று தோற்றமளித்து அமர்ந்திருக்கக்கூடிய அவர்களை நடுவிலே அமர வைக்கின்றார்கள். வியாபார கூட்டம் எல்லாம் சுற்றி வருகின்றது. அவர்களுடைய தலையிலே கொட்டுகின்றார்கள், சுற்றுகின்றார்கள். இப்படியே வந்த கூட்டமெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு நேரத்திலே கடுமையான வலியின் காரணத்தினால் இப்ராஹிம் அவர்கள் பொறுமையோடு அமர்ந்திருக்க ஒரு அசரீரி கேட்கின்றது, ஒரு சப்தம் கேட்கின்றது. இப்ராஹிம் அவர்களே, உங்களையா இந்த மனிதர்கள் கிண்டல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அசரீரி கேட்கின்றது. இந்த சப்தத்தை கேட்ட வியாபார கூட்டம் நடுங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த நேரத்திலே இப்ராஹிம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த மனிதர்களை மன்னித்து விடு, இவர்கள் தெரியாத்தனமாக ஒன்றும் அறியாத வண்ணமாக தவறை செய்து கொண்டிருக்கின்றார்கள், இவர்களை பழிவாங்கி விடாதே என்பதாக துஆ கேட்கின்றார்கள். அப்படி கேட்கும் நேரத்திலே மீண்டும் ஒரு சப்தம் வருகின்றது. இப்ராஹிம் அவர்களே, நான் நினைத்தால் இந்த கூட்டம் உங்களை விட்டும் பிரிந்து கடலுக்கு செல்லும் நேரத்திலே, கப்பலிலே செல்லும் நேரத்திலே கப்பலை அப்படியே கவிழ்த்து இவர்களை என்னால் மூழ்கடிக்க முடியும் என்பதாக ஒரு சப்தம் கேட்கின்றது. இப்ராஹிம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள், யா அல்லாஹ், கப்பலை தலை குப்புற கவிழ்த்த கூட ஆற்றலை பெற்றவனாக நீ இருக்கின்றாய், அதிலே மாற்று கருத்து கிடையாது, சந்தேகம் கிடையாது. ஆனால் நீ நினைத்தால் தடம் புரண்டிருக்கக்கூடிய அந்த உள்ளத்தை உன்னால் மாற்ற முடியும். அப்படிப்பட்ட வல்லமை பெற்றவனாக நீ இருக்கின்றாய். இந்த வியாபார கூட்டத்தினுடைய உள்ளத்தில் தவறான எண்ணங்களை திருப்பி நல்ல எண்ணங்களை போட்டுவிடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். என்ன ஆச்சரியம்! வந்த வியாபார கூட்டம் தவறை திருத்துகின்றார்கள். அவர்களை அடிப்பதை, கொட்டுவதை, சுற்றி சுற்றி வலம் வருவதை விட்டு விடுகின்றார்கள், திருந்துகின்றார்கள். திருந்திய அத்தனை நபர்களுமே இறைநேசர்களாக, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற சீதேவிகளாக, அவுலியாக்களாக மாறினார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். உலகத்திலே இறைநேசருடைய சகவாசம் கிடைக்கும் நேரங்களிலே அல்லாஹ் தஆலா நம்முடைய துன்பங்களை நீக்குகின்றான், நம்முடைய உள்ளத்தினுடைய தன்மைகளை அல்லாஹ் மாற்றுகின்றான் என்பதை வலிமாருடைய வரலாறிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். அப்படிப்பட்ட வலிமார்களை நம்முடைய வாழ்க்கையிலே பிரியப்படக்கூடியவர்களாக, அவர்கள் எந்த நன்மையான விஷயங்களை நமக்கு சொல்லித் தந்தார்களோ அந்த நன்மையான விஷயங்களை நாம் ஏற்று, எந்த தீமையான விஷயங்களை விட்டும் நம்மை தடுத்தார்களோ அந்த தீமைகளை விட்டும் நம்மை தவிர்ந்து அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே இறை நேசத்தோடு உலகத்தை பிரிந்து அல்லாஹ்வை சந்திக்கும் நேரத்திலே அவருடைய நேசர் என்ற பட்டத்தோடு சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாஃப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.